அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனருளாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பலன்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்குவோம். என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார். ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ, இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள், ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம். பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது, பித்திருக்களை வந்து தர்ப்பணம் கொடுப்பது, அதனால அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிறையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம். பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்ட இருந்து நீக்கிறோம். அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும். அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்க்கையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறைந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, மனம் கெடும்போது ஐந்தாம் பாவம் என்று கெட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி, சர்க்கிள்கள், இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும், ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்திருக்கள் ஆடி அமாவாசை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க. ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழிப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும். அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள். அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம். புரட்டுனாவே திருப்பி போடுதல், நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம். அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெருமாளே பார்த்தீங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார். ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்தீங்கன்னா என்னன்னாக்கா மனம் என்பது இருக்கும். இன்றைக்கி நிறைய மன அழுத்தம், மன இறுக்கம், மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது. இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்றதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும். ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம், சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும், எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும், ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும், அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். மேஷ ராசி, இந்த மேஷ ராசிக்கான புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா புரட்டாசி மாத மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ஏழில் வந்து சஞ்சரிக்கிறார். ஸோ அப்போ இந்த மாதம் எல்லாமே உங்களோட சூழ்நிலைகள் எல்லாமே ரொம்ப சாதகமான ஒரு சூழல்கள் இருக்கும். நீங்கள் நினைத்த விஷயங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சூழ்நிலைகள் சாதகமாகும் போது நம்ம வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குன்னா ரொம்ப ஸ்மூத்தாக ஹாப்பியாக இருக்கும். ஸோ அப்போ ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஏழில் இருக்கிறதுனால நம்ம பயணம் இந்த கா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர் பயணம் எடுத்த முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெற்றி அடையும். இளைய சகோதரத்துவ சார்ந்த விஷயத்தில் ஒரு மிகுந்த நன்மை கிடைக்கும். மு முக்கியமாக என்னென்னாக்கா வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க, அக்கம் சுற்றம் சூழல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைவருடைய விஷயமும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி குறிப்பாக என்னென்னாக்கா மேஷராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அரசியலில் இருந்தாங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆதாயம் தரக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா குறிப்பாக என்னன்னாக்கா மத்திய அரசியலில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பதவிகளை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏதோ ஏன்னா மத்திய அரசோட பார்வை இந்த காலகட்டத்தில் விழுது. ஸோ அப்போ ஏதாவது ஒரு பதவிகள் பெறுவதற்கான வாய்ப்பு. அதே போல் என்னன்னாக்கா கூட இருக்கிறவங்க கூட இருக்கிறவனோட பேச்சை வந்து நம்பக்கூடாது. கூட இருக்கிறவங்க நம்மக்கிட்ட பேசி இந்த காலம் கவுத்துறக்கூடிய வாய்ப்புலாம் இருக்குது. நம்ம கூடவே இருந்து நம்மக்கிட்ட இருக்க தகவலை இது பண்ணி நமக்கு எதிராக செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதனால் என்னென்னாக்கா குறிப்பாக அடுத்த ஒரு பணம் எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக பணம் கையாடல், பணம் சார்ந்த விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கை இருக்கும். உங்கள் பணம் வந்து நல்லாயிருக்கும், ஆனால் அடுத்தவர்களுடைய பணங்களை நீங்கள் கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாமல் போட்டு கொடுத்துட்டு லஞ்ச பணம்ன்ற மாதிரிலாம் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா குழந்தைகளுக்காக ஏதோ ஒரு சிறிய கடன் முயற்சிகள் ஏதாவது இருக்கும். பூர்வ புண்ணியத்தில் ஒரு சிறிய பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். அதே போல் என்னென்னாக்கா அந்த வீடு சார்ந்த விஷயம், வீட்டுக்காக எடுத்த முயற்சி, இல்லை வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே வரும். குறிப்பாக என்னென்னாக்கா படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்கன்னா தாயோட சப்போர்ட்டில், அதாவது இடம் விட்டு வெளிநாடு சென்று படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களோட வீடு நிறைய பேர் எனக்கு இந்த காலத்து மேஷராசிக்கிற ஹாஸ்டலில் தங்கி படிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகுமானா கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா அவங்களுக்கு படிப்பு வெளியே கிடைக்கிறதில்ல. நிறைய மேஷராசி என்பது இந்த காலத்தில் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறேன், ஹாஸ்டலில் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஈடுபடுவதற்கு தனம் சார்ந்த விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
தனம் வந்து எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் வந்து அந்த லோன் கிடைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா நிறைய பேர் குடும்ப வீட்டில் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே, வீடு கட்ட வாய்ப்பு, வீடு கட்ட தொடங்குவதற்கான வாய்ப்பு, இந்த மாதிரியான புதிய புதிய வீட்டுக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே இந்த காலத்தில் வெற்றி அடையும். அதே போல் என்னக்கா மேஷராசிக்கு இந்த காலகட்டத்தில் தாயோட அன்பு, ஒரு அம்மா கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்கள் எந்த முயற்சி வேணால் எடுத்து பாருங்கள், எல்லாமே சக்ஸஸ் தான். தடைகள் எல்லாமே நீங்கிரும், சக்ஸஸ் தான். ஸோ அதனால் உங்களுடைய போகும்போது உங்களுடைய இளைய சகோதரம் இல்லை சகோதரிகள் அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றும் போது இந்த காலகட்டம் வந்து நீங்கள் எடுத்த இந்த இடம் வாங்கக்கூடிய முயற்சி இல்லை புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சி இது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஏன்னா இந்த காலகட்டம் நிறைய மேஷராசிக்காரர்கள் புதிய வண்டி வாங்கலாமா அப்படின்ற எண்ணம் கொஞ்சம் மேலோங்குமா, நம்ம கண்டிப்பாக மேலோங்கும். ஸோ அதனால் புதிய வாகன சேர்க்கை இருக்குது இந்த காலகட்டத்தில். அதுவும் என்னன்னாக்கா கடன் வாங்கி வாங்குவது சிறப்பு. ஒரு சிறிய கடனாவது வாங்கிடுங்க. ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்கும் போது அது வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ அதனால் சிறிய, ஏன்னா இன்றைக்கி எல்லாமே சிறிய கடனில் தான் வாகனங்கள்லாம் வாங்குறதுனால அது ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ சிறிய கடன் மூலயமா வாங்கியிருக்கு. அதே போல் என்னென்னாக்கா இந்த கால இஷ்ட தெய்வத்தோட சப்போர்ட் நல்லா கிடைக்கும். இஷ்ட தெய்வத்தின் மூலியமாக இஷ்ட தெய்வத்தை முன்னிறுத்தி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடையும். அதே போல் என்னக்கா அண்ணன்ற உறவு சிறப்பாக இருக்கும். திடீர்னு அண்ணன் வந்து ஏதாவது ஒரு ஒரு பிஸ்னஸில் வந்து உங்களை கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம், இது மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இதில் இன்வெஸ்ட் பண்ணு, அவ்வளோ ஆகும் இவ்வளோ ஆகும். அது மாதிரி அண்ணன்ற உறவு நல்லாயிருக்கும். ஆனால் அண்ணன் கொண்டு வரக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் யோசித்து செய்யணும். கண்மூடித்தனமாக அண்ணன்ற மாதிரி நம்பி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்னன்னாக்கா நிறைய பேர் என்னக்கா தொழில் சார்ந்த விஷயத்துக்காக வெளியூர் வெளிநாடு பயணங்கள் எல்லாமே இருக்கும். தொழிலுக்காக வெளியூர் போனவங்க எல்லாருமே இந்த காலம் திரும்பி வருவாங்க. புதிய தொழிலுக்காக வெளியூர் போகிறது வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வெளிநாடு சென்றவர்கள் நம்ம ஊருக்கு வர முடியல, லீவு கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா திரும்பி வருவதற்கான ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் இருக்குது. நிறைய பேர் திரும்பி வருவாங்க. லாபத்தில் புதிய தொழில் தொடங்கலாம், இருக்கிற காசை வச்சு இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த மாதிரி எண்ணம் எல்லாமே இருக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருமண நிகழ்வு என்பது இருக்குது. மரணம் வந்து தேடி வராது, நீங்கள் தான் தேடி போகணும். நீங்கள் போய் கொஞ்சம் இறங்கி போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருமண நிகழ்வு என்பது இருக்குது. அதே போல் என்னக்கா கணவன் மனைவி உறவு, கணவன் மனைவி உறவுல நிறைய அன்பு அந்யூன்யம்லாம் இருக்கும். எப்போதும் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்தை மறைச்சு வைப்பீங்க, அந்த மறைத்து வைத்த விஷயம் வந்து வெளியே வந்து அதுவே பிரச்சனையாகிறதுக்கு காரணமாக இருக்கும். காதல் செய்யக்கூடிய மேஷராசிகள்லாம் காதல்லாம் இந்த காலத்தில் கட்டாக இருக்கும். உங்களுக்கு காதல் கட்டாயம் ரொம்ப நாளாக இருக்கும். காதல் செய்யக்கூடிய மேஷராசிக்காரங்க திருமணத்தில் போய் முடியுமான்னா இந்த காலம் இந்த மாதம் வந்து கொஞ்சம் கஷ்டம். இந்த காலகட்டமே கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்ல முடியாது. காதல் முறிவு என்பது இருக்குது. அதே போல் என்னன்னாக்கா புதிய ஃபோன் வாங்குவாங்க நிறைய பேர். ஃபோன் வாங்குறது இருக்கும். நிறைய பேருடைய ஃபோன் டிஸ்பிளே உடையுது, அந்த மாதிரிலாம் ஒரு சில வா விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. புதிய மொபைல் ஃபோன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா இவங்க இந்த கண்ணாடி பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். ஏதாவது பொருட்கள் உடைவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதத்தை இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே போல் என்னன்னாக்கா நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணலான்னா உங்களுடைய இளைய சகோதரத்துவத்தை இல்லை சகோதர சகோதரிகளுக்கு தேவையான ஆசைகளை நிறைவேற்ற பரிகாரமே உங்களுக்கு இதுதான். உங்களுடைய தங்கை தம்பிமார்கள் யாராக இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றும் போது உங்களுடைய ஆசைகள் நிறைவேற்றப்படும். வாய்ப்பு கிடைச்சிங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு முருகர் கோயில் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.